வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியோடு தற்பொழுது நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு பேர் இணைந்துள்ளார்கள். இவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தொகை மேலும் அதிகரிக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருடைய கைகளையும் இறுக பற்றிக் கொள்கிறோம். உங்கள் கைகளை இறுக பற்றிக் கொள்வதோடு நீங்கள் உங்கள் உறவுகள் நண்பர்களோடு அவர்களையும் இறுக பற்றியவாறு எங்களோடு தொடர்ந்தும் பயணியுங்கள். உங்கள் பயணங்கள் தொடரட்டும். நன்றி. இலங்கையில் கூட்டுறவு சங்கங்கள் வீழ்ச்சி அடைவதை தடுப்பதற்கான வேலை திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கூட்டுறவு திட்டங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதனை தெரிவித்துள்ளார். கூட்டுறவு சங்கங்கள் என்பது இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட வெற்றிகரமான சமூக தொழில் முனைவு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டதொரு முன்னெடுப்பாகும். தற்பொழுது நாடு முழுவதிலும் சுமார் பதினாலாயிரம் கூட்டுறவு சங்கங்கள் காணப்படுகின்றன. ஆனால் பல்வேறு சட்டங்கள் மற்றும் ஒழுங்கு முறைகளினால் அவற்றின் செயல்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் கூட்டுறவு சங்கங்கள் வீழ்ச்சியடைவதை தடுக்கவும் அவற்றை மேம்படுத்தவும் விசேட வேலை திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் வீழ்ச்சியடைந்து வரும் வேளையில் சிறு தொழில்களை மீண்டும் வலுவூட்டுவதற்கு கூட்டுறவு சங்கங்களின் பங்களிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி செல்லும் ஏ ஒன்பது வீதியின் கொக்காவில் முருகண்டிக்கு இடைப்பட்ட பகுதியில் பார ஊர்தியுடன் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கிளிநொச்சி வைத்தியசாலை வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மகிழுந்து முன்னால் பயணித்த பார ஊர்தியுடன் பின்பகுதியில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மகிழுந்து சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மகிழுந்து முற்றாக சேதமடைந்துள்ளதுடனும் விபத்தின் போது மகிழுந்தில் இருந்தவர்கள் அதன் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டதாகவும் காயமடைந்தவர்களை மீட்க அப்பகுதி மக்கள் பெரும் சிரமப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை மேற்கொண்ட வழிமுறையில் உள்ள குறைபாடுகள் காரணமாகவே அதற்கு எதிர்ப்பு வெளியிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். உழைக்கும் சமூகத்தின் ஊழிய சேமலாப நிதியை கொள்ளையிட்டு செல்வந்தவர்களை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கு ஒருபோதும் அனுமதி அளிக்க முடியாது. சகலருக்கும் நன்மை பயக்கும் வகையில் முன்வைக்கப்படுகின்ற திட்டங்கள் அமையப்பெற வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரியுள்ளார்.
யாழ் கோட்டை பகுதியில் இம்மாதம் இருபதாம் தேதி வரையில் கட்டடமின்றி பார்வையிடும் சந்தர்ப்பம் முன் அனுமதியோடு மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என்றும் யாழ் மாவட்ட தொல்லியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொல்லியல் தினத்தை முன்னிட்டு இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று பன்னிரண்டாம் தேதி தொல்லியல் தின நிகழ்வு நடைபெறுகின்றன. குறித்த நிகழ்வு யாழ் கோட்டை உட்பரப்பில் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளன. யாழ் கோட்டையில் முன்னெடுக்கப்பட உள்ள தொல்லியலின் பாரம்பரியம் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகளில் மாணவர்கள் பங்கு கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக செயல்படுவதற்கு செல்வம் அடைக்கலநாதன் தனது விருப்பத்தை வெளியிட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக இணக்கத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும் என தாம் ஆலோசனை கூறியிருப்பதாகவும் வழமை போன்று நாடாளுமன்ற குழு இது தொடர்பான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் எனவும் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய காலகட்டத்தில் எந்த வகையிலும் பிரிவுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்காத வகையில் ஒற்றுமையாக இந்த விடயத்தில் தீர்மானிக்க வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்துள்ளோம். இதற்கு அமைய நாடாளுமன்ற குழுவினர் பொருத்தமான இணக்கமானதொரு தீர்மானத்தை எடுப்பார்கள் என்றார். இலங்கையின் தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் மறைவை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி வெற்றிடமாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பூநகரி கௌதாரிமுனை பகுதிக்கான போக்குவரத்து தடைபட்டுள்ளதாக அந்த பகுதி பொது அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. போக்குவரத்தை சீர் செய்ய மாவட்ட செயலகமோ தொடர்புடைய அரசு அலுவலகங்களோ அக்கறையின்றி இருப்பதாகவும் பொது அமைப்புகள் மேலும் தெரிவித்துள்ளன. கௌதாரிமுனை பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியில் புனித அந்தோனியார் ஆலயம் மற்றும் சோழர்கால சிவன் ஆலயத்திற்கு அருகாக வீதியை மூடி பெருமளவு மணல் குவித்தமையினால் வீதியூடாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனால் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் என பலரும் அன்றாடம் மணல் திட்டின் ஊடாக பயணிக்க முடியாமல் திண்டாடி வருகின்றனர். அதேவேளை கௌதாரிமுனை பகுதிக்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் கன்னிவெடி அகற்றல் பணிகளும் வீதியின் ஊடான போக்குவரத்து தடைப்பட்டமையினால் கைவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அடுத்து வரும் மாதம் கௌதாரிமுனை புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த பெருவிழா நடைபெற உள்ளதுடனும் வடமை போல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே குறித்த மணலை அகற்றி பொதுமக்கள் எந்த சிரமமுமின்றி போக்குவரத்தை மேற்கொள்ள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சில ஊடகங்கள் யாழ் போதனா மருத்துவமனை பற்றி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என யாழ் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், யாழ் மருத்துவமனையில் தினசரி விடுதிகளிலும் வெளிநோயாளர் பிரிவுகள் மற்றும் பல்வேறு கிளினிக் பகுதிகளிலும் ஐயாயிரம் பேர் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
இம்மருத்துவமனை இயக்குவது மிகவும் சிரமமான விடயம். இந்த மருத்துவமனை பொதுமக்களின் நம்பிக்கைக்கும் அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான சிக்கலான விடயங்களுக்கும் பதிலளிக்கின்ற ஒரு நிறுவனம். இங்கே இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு சுறுசுறுப்பாக அர்ப்பணிப்புடன் கடமையாற்றுகின்ற இந்த நிறுவனம் பற்றி உங்கள் கருத்துக்களை பொறுப்புடன் எடுத்துரைப்பது மிகவும் முக்கியம். தனிப்பட்ட நபர்களின் கருத்தை இந்த நிறுவனத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டாக முன்வைத்து இதன் சேவையை மழுங்கடிக்கின்ற போது பொதுமக்கள் சேவையை சிறப்பாக பெற்றுக் கொள்வதில் பல சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சோர்வடைந்தால் அவர்களால் சிறப்பாக கடமையாற்ற முடியாத நிலை ஏற்படும். சேவை காரணமாக சமூக ஊடகங்களில் வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்வையிட்டு அவற்றுக்கெல்லாம் பதிலளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என்பதனை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆகவே பொதுமக்களின் மருத்துவமனை பற்றி எல்லோரும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் யாழ் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி. நாட்டில் தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களின் பணி புறக்கணிப்பு தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் திடீரென தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்து நடத்தி வருகின்றனர். இவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் தோல்வியடைந்ததை அடுத்து பணி புறக்கணிப்பை தொடரும் தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நூறு வயதை கடந்த நானூற்றி ஐம்பது பேர் இலங்கையில் வசிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அவர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கான விசேட அரச கொடுப்பனவுக்கு தகுதி பெற்றிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் இரண்டு தசம் ஏழு மில்லியன் பேர் அறுபது வயதை கடந்தவர்களாக இருப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட குற்றத்திற்காக இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் முப்பத்தி ஐந்து படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. நேற்று காலை நெடுந்தீவு பகுதியில் மூன்று படகுகளுடன் பதிமூன்று இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயல்பாடுகள் காரணமாக வடக்கு மாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது சுட்டிக்காட்டியதாகவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இலங்கை இந்திய மீனவ கூட்டுக்குழுவினை மீண்டும் கூட்டி இந்த பிரச்சினை குறித்து கலந்துரையாடுமாறு அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுப்பிய கடிதத்தில் கோரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சவாலான காலங்களில் சீனாவின் நிலையான ஆதரவை கருத்தில் கொண்டு சீனாவுடனான தங்களது உறவுகளை மேலும் ஆழப்படுத்த இலங்கை முயற்சிக்க வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவரகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் விரைவான பொருளாதார வளர்ச்சி மற்றும் செழிப்பை பகிர்ந்து கொள்வதன் மூலம் இலங்கை பயனடைய முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கை சீனா வர்த்தக சபையின் இருபத்தி மூன்றாவது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சீனா இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதில் எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது எனவும் இலங்கைக்கான சீன தூதுவரகம் குறிப்பிட்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட நாடான கம்போடியா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனாவுடன் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை கைச்சாத்திட்டதன் ஊடாக பாரிய அளவிலான நன்மைகளை அடைந்ததாகவும் இலங்கைக்கான சீன தூதுவரகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். காசா நகரிலுள்ள பொதுமக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இது தொடர்பான துண்டு பிரசுரங்கள் இஸ்ரேல் விமானப்படையினரால் விமானத்திலிருந்து வீசப்பட்டுள்ளன. குறிப்பாக அங்குள்ள பொதுமக்களை தெற்கு அல்லது மத்திய காசா பகுதிகளை நோக்கி செல்லுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிமுக தொண்டர்களின் ரத்தத்தை குடித்த அட்டைகளை மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்பு இல்லை என்ற ஜெயக்குமாரின் கருத்துக்கு ஓ பி எஸ் காட்டமாக பதிலளித்துள்ளார். சென்னையின் எழுப்பூரில் மாவீரன் அழகு முத்துகோன் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்திய ஓ பன்னீர்செல்வம் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். விக்கிரவாண்டியில் எண்பத்தி மூன்று விழுக்காடு ஓட்டுகள் பதிவாகியுள்ள நிலையில் அதில் அதிமுகவினரின் ஓட்டுகளும் அடங்கும் என கூறிய ஓ பி எஸ் அந்த வாக்குகள் யாருக்கு சென்றது என்பது வாக்கு எண்ணிக்கை நாளன்று தெரிந்துவிடும் என்று தெரிவித்தார். நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பொருளாதார வல்லுநர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதியன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் வரும் நிதியாண்டில் நாடு செல்ல வேண்டிய பொருளாதார பாதையை வடிவமைப்பது தொடர்பாக கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான இலக்கை எட்டும் வகையில் பட்ஜெட் தயாரிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் விவகாரத்தில் பிரதமர் மோடியின் மாஸ்கோ பயணத்தின் போது இந்தியா ரஷ்யா இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாக வெளியான தகவலை வெளியுறவுத்துறை அமைச்சகம் மறுத்துள்ளது. உக்ரைன் விவகாரத்தில் ஏற்பட்ட அதிருப்தியால் இந்தியாவில் இருந்து பிரதமருடன் சென்றிருந்த உயர் அதிகாரிகள் குழு பங்கேற்க திட்டமிட்டிருந்த கூட்டம் ரத்தானதாக வெளியான தகவலில் உண்மையில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் ரஷ்ய பயணத்தில் திட்டமிடப்பட்டிருந்த எல்லா நிகழ்வுகளும் நடைபெற்றதாக டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் விளக்கம் அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நடைபெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெற நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.